இப்போல்லாம் வந்து ஆம்பளை பிள்ளைங்களுக்கு ஈக்குவலாக அவங்களும் தான் விளையாட்டு தானே இருக்கிறாங்க. ஆனால் அவங்க மட்டும் என்ன காரணத்தினால அவங்க ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கிறாங்க, ஸ்டேட் ஃபஸ்ட்டாக வராங்க? ரொம்ப காலமாக அப்படி தான். மற்ற நாட்டில் எப்படியோ, தமிழ்நாட்டில் ரொம்ப காலமாகவே ஸ்டேட் ஃபஸ்ட்டு அவங்க தான், அதிக பர்சன்டேஜ் மார்க் எடுக்கிறது அவங்க தான். சரி, அனைவருக்கும் அன்பான வணக்கம். மக்களுக்கு நல்ல விஷயங்கள் சொல்கிறதுக்கு நம்ம வீடியோ எடுத்து யூடியூப்பில் போடுற சிஷ்யர் மூத்தோர் சொல் அமுதம் அப்படின்னு அதுக்கு தலைப்பு கொடுத்துருக்காரு. அந்த தலைப்பில் இன்றைக்கி பேச போகிறேன். நம்ம சொல்கிற நல்ல விஷயங்கள் எல்லாமே அந்த தலைப்பில் தான். இப்போது எனக்கு பெரியவங்க சொன்னதெல்லாம் நான் இந்த நிமிஷம் வரைக்கும் கடைப்பிடிக்கிறேன். எங்கள் அப்பா 1970லேயே இறந்துட்டார். ஆனாலும் அவர் சின்ன வயசில் எனக்கு சொன்ன உபதேசம்லாம் இன்னும் கடைப்பிடிக்கிறேன். ஆனால் தான் வந்து சமுதாயத்தில் ஒரு நல்ல மதிப்போடு இருக்கிறேன். அது மாதிரி என்னோடய வாழ்க்கையில் யாரெல்லாம் அந்த மாதிரி பெரியவங்க சொல்ல கடைப்பிடிச்சி வளர்ந்தாங்களோ அவங்களோட வாழ்க்கையெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கிறத பார்க்குறேன் நான். அதனால தான் யாம் பெற்ற இன்பம் யாவரும் பெறுகன்ட்டு இந்த மூத்தோர் சொல்லமுதம் நிகழ்ச்சியில் ஏதாவது ஒரு நல்ல விஷயம் சொல்கிறேன். இப்போ இன்றைக்கி இந்தியாவில் தமிழ்நாட்டில் ஒரு +2 ரிசல்ட் வந்திருக்குது. அந்த எப்பயும் போல் வழக்கம் போல் பெண் பிள்ளைங்க தான் அதிக மார்க் எடுக்கிறாங்க. அதுக்கு பரவலாக என்ன கருத்து சொல்கிறாங்கன்னா, ஆண் பிள்ளைகள்லாம் விளையாட்டு தனமாக இருக்கிறாங்க, படிப்பில் ஒழுங்காக கவனம் செலுத்த மாட்டேன்றாங்க அப்படின்றது பெரும்பாலோரோட கருத்தாக இருக்குது. ஆனால் பெண் பிள்ளைகளும் தான் விளையாட்டு தனமாக இருக்கிறாங்க, அவங்களும் தான் இப்போல்லாம் வந்து ஆம்பளை பிள்ளைங்களுக்கு ஈக்குவலாக அவங்களும் தான் விளையாட்டு தானே இருக்கிறாங்க. ஆனால் அவங்க மட்டும் என்ன காரணத்தினால அவங்க ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கிறாங்க, ஸ்டேட் ஃபஸ்ட்டாக வராங்க? ரொம்ப காலமாக அப்படி தான். மற்ற நாட்டில் எப்படியோ, தமிழ்நாட்டில் ரொம்ப காலமாகவே ஸ்டேட் ஃபஸ்ட்டு அவங்க தான், அதிக பர்சன்டேஜ் மார்க் எடுக்கிறது அவங்க தான். சரி, இப்போது சில விஷயங்கள்லாம் கடவுள் கொடுக்குற ஞானத்தால் சொல்ல முடியும். அந்த கடவுள் கொடுத்த ஞானத்தால் இப்போ நான் அதை சொல்ல போகிறேன், என்ன காரணம் அப்படின்ட்டு. அது வந்து அதுக்குள்ளே ஒரு சயின்ஸ் இருக்கிறதாக நான் நினைக்கிறேன். அதாவது ஒரு 25 வயசு வரைக்கும் அவங்க தாய் வீட்டில் ஒரு கல்ச்சரில் வளர்கிறாங்க, சுதந்திரமாக வளர்கிறாங்க. சடன்னாக கழுத்தில் தாலி கட்டின மறுநாள் அவங்க சடன்னாக இன்னொரு குடும்பத்துக்குள்ளே என்ட்ரு ஆகிறாங்க. அந்த குடும்பத்து கலாச்சாரம் பழக்க வழக்கம்லாம் ஒரு மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரே மதத்தை சார்ந்தவங்க ஒரே இனத்தை சார்ந்தவங்களாக இருந்தால் கூட, இப்போது ஒரு உதாரணமாக இப்போ தாய் வீட்டில் வந்து 10 மணிக்குள்ளே படுத்துருவாங்கன்னு வச்சுக்கோங்க, 8:30 மணிக்குள்ளே டிஃபன் சாப்பிட்ருவாங்க. இப்போது அது புகுந்த வீட்டில், அது புருஷன் வீட்டில் 10, 10:30 மணிக்கு தான் சாப்பிடுவாங்களே, 12 மணிக்கு தான் படுப்பாங்களே, அவங்க கல்ச்சர் அப்படி இருக்கும். இப்போது இந்த 12 மணி வரைக்கும் இந்த பொண்ணு கண்ணு முழிச்சாகணும் இல்லையா? அப்போ பசி எடுத்தாலும் 10 மணி வரைக்கும் சாப்பிடாம தான் இருக்கணும். அப்போது அதுக்கு ஸ்ட்ரெஸ் வரக்கூடாது, டென்ஷன் வரக்கூடாதுன்னு கடவுள் என்ன செஞ்சுருக்காருன்னு நான் நினைக்கிறேன்னா, அவங்களுக்கு ஆண்களை விட பெண்களுக்கு கொஞ்சம் பிறக்கும் பொழுதே அவங்களுக்கு மெச்சூரிட்டியான மைண்ட் செட்டப் கொடுத்துருக்காரு. எதையோ சகிச்சிக்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்டப்பு, கொஞ்சம் ஷார்ப்பு மைண்ட் செட்டப்பு, கொஞ்சம் அதாவது நல்ல ஒரு புத்திசாலித்தனமான மைண்ட் செட்டப்பு இதெல்லாம் கொடுத்துருக்காரு. இப்போது அந்த கல்ச்சருக்குள்ளே, ஏன்னா அந்த கல்ச்சருக்குள்ளே இந்த பொண்ணு வரணும். திடீர்னு ஒரே நாளில் புருஷனோட தம்பி கொழுந்தையா, புருஷனோட சகோதரி நாத்தனார், இவங்ககிட்டலாம் நல்ல பேர் எடுத்தாகணும், மாமியார் மாமியார்கிட்ட நல்ல பேர் எடுத்தாகணும். அப்போ தான் அது தாய் வீட்டில் அதுக்கு மரியாதை இருக்கும். தாய் வீட்டை சேர்ந்தவங்களாம் அந்த பொண்ணை மதிப்பாங்க. இவ்வளோ விஷயம் இருக்குது. அப்போது அதனால தான் கடவுள் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் அந்த சகிப்புத்தன்மை, புத்திசாலித்தனம், இந்த மாதிரி ஒரு அறிவை ரொம்ப அதிகமாக கொடுத்துருக்காரு. அதனால் அவங்க வந்து அதை டாலரேட் பண்ணுறாங்க, அந்த புது கல்ச்சருக்குள்ளே போனாலும் புது உறவுக்குள்ளே போனாலும் சரி. அது படிப்புக்கும் உதவுது. கடவுள் வந்து ரொம்ப புத்திசாலித்தனம் கொடுத்துருக்கிறதுனால ஆண்களுக்கு ஈக்குவலாக இவங்க இந்த பெண் பிள்ளைகளும் விளையாட்டுத்தனமாக இருந்தாலும் கூட அது படிப்புலேயே அவங்க கிளவராக இருக்கிறதுக்கு அந்த கடவுள் கொடுத்த புத்திசாலித்தனம் உதவுது. ஆனால் இங்கே பாருங்கள், அதுவே ஒரு விஷயத்தில் அவங்களுக்கு மைனஸாக இருக்குது. அதுவாக நீ இதை நான் இந்த விஷயம் நீங்கள் எந்த புத்தகத்தில் தானாலும் எந்த கூகுளில் போய் நெட்டில் பார்த்தாலும் இருக்காது. கடவுள் கொடுத்த சொந்த ஞானத்தில் தான் இதை சொல்கிறேன். நீங்கள் ஒத்துக்கிறது ஒத்துக்காது உங்கள் சௌகரியம். அது என்ன மைனஸ் பாயிண்ட் தெரியுங்களா? 40 வயசுலேயே மாத விலக்கு நின்றுடுது அவங்களுக்கு. ஒரு சிலருக்கு 45 வயசு வரைக்கும் வரேன்னு வச்சுக்கோங்க. 40 வயசுலேயே மாத விலக்கு நின்றுடுது. இப்போ இந்த உணவு பழக்க வழக்கம், லைஃப் ஸ்டைல்லாம் மாறினதுனால அப்படி சொல்கிறாங்க. இப்போது அதே ஆண்கள் எடுத்துக்கோங்க, 40லேருந்து 45 வயசு வரைக்கும் அவன் தன்னை வாலிபனாக ஃபீல் பண்ணுவான். ஆம்பளைங்க கயவனாக ஃபீல். ஒரு 50 வயசு வந்தால் நம்ம கொஞ்சம் முதுமையை நோக்கி போயிட்டே நினைப்பாங்க. 40, 45ல் வீரியமுக்க இளைஞன் மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. நீ அப்போ மாத விலக்கு நின்னதை பெண்மையை இழந்துடுறாங்க. அந்த ஓவரி சுருங்கிடும், யூட்ரஸ் சுருங்கிடும், பிறப்புறுப்பு சுருங்கிடும். அவங்கள அந்த பெண்மைக்கு உண்டான ஈஸ்ட்ரோஜன் டெஃபிஷியன்சி லெஸ் ஆகிடும். ஈஸ்ட்ரோஜன் டெஃபிஷியன்சி லெஸ் ஆனால் பெண்மைக்கு அவங்ககிட்டேருந்து விடை பெற்றுச்சுன்னு அர்த்தம். அதாவது உடலால் பெண், உணர்ச்சியால் பெண் இல்லை. இதனால தான் அப்போ வந்து 5லேருந்து 10 வருஷம் இடைவெளியில் மாப்பிள்ளை கட்டினாங்க. இது வந்து இந்த பொண்ணுக்கு வந்து 40, 45 வயசுக்குள்ளே மாதவிலக்கு நிற்கும்போது இவர் 55 வயசு முதுமையை நோக்கி போயிருப்பார். இப்போ அவங்களுக்கு அதனால் புருஷ மனைவி சந்தோஷமாக இருக்கிற விஷயத்தில் பிரச்சனை வராது. ஆனால் இப்போ கல்ச்சர் வந்து ஒரு வருஷம் பெரியவங்க, 2 வருஷம் பெரியவங்க இந்த மாதிரி மாப்பிள்ளை கட்டுறாங்க. ஸோ இதெல்லாம் என்னால் பிரச்சனை பண்ண நான் கோடு போட்டேன், நீங்கள் ரோடு போட்டுக்கங்க. ஸோ அதனால் பெண்கள் புத்திசாலித்தனமாக இருக்கிறதுக்கு கடவுள் அவங்களுக்கு கொடுத்துருக்க அதிபுத்திசாலித்தனமான மூளை தான். ஆனால் அதே சமயம் அந்த ஒரு மைனஸ் பாயிண்ட்டு, சீக்கிரமாக இவங்க வந்து அது அது அப்போது அது மெச்சூரிட்டியாக வேலை செய்யும்போது இந்த ரீப்ரொடக்ட் ஆர்கனும் மெச்சூரிட்டியாக தானே வேலை செய்யும். அது கடகடன்னு மெச்சூரிட்டியாக வேலை செஞ்சிடுது. அதான் 12 வயசுக்கெல்லாம் அவங்க பூ பெய்துறாங்க. ஆனால் ஒரு பையன் அவன் வந்து முதிர்ச்சியாகி அவன் வந்து வயசுக்கு வர்றதுக்கு 18 வயசு ஆகும். இது 12 வயசு 13 வயசுலேயே பெண்கள் வயசுக்கு வந்துடுறாங்க. அந்த பிரெயின் கொடுத்த மெச்சூரிட்டி இதுவும் முதிர்ச்சியாக வேலை செய்யுது. முதிர்ச்சியாக வேலை செஞ்சு சீக்கிரமே மாத விளக்கு நின்றுடுது. இன்றைக்கி ஒரு நல்ல தகவல் செய்த மன நிறைவோடு உங்களிடம் இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.